கட்டண உயர்வை கண்டித்து ஆர்ப்பாட்டம் சந்தி சிரிக்குது சந்தி சிரிக்குது தமிழக அரசின் ஸ்டாலின் அரசின் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது சந்தி சிரிக்குது சந்தி சிரிக்குது தமிழக அரசின் ஸ்டாலின் அரசின் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது நித்த நடக்குது ரவுடிசம் தலை தலைவிரி தாடுது நித்தம் முருகொலை நடக்குது ரவுடிசம் தலைவிரி தாடுது நாட்டில் வாழ அச்சமா இருக்கு நாளும் நாளும் குற்றம் பெறுகிறது தமிழ் சட்டம் ஒழுங்கை காக்கவறிய அரசே பதவி விலகு உடனடியாக மதுரை நகரில் சுப்பிரமணியம் மக்கள் <weit play scholars>